Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்பது அன்று திரு பிரபல திரைப்பட பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள் மறைந்துவிட்டார். அவருக்காக இரங்கல் பதிவு இது. ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு சமர்ப்பணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மார்ச் மூன்றாம் தேதி கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் ரவிபுரத்தில் பிறந்தவர் இவர். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி என ஐந்து மொழிகளில் பாடியிருக்கின்றார். இந்திய தேசிய திரைப்பட விருது ஒரு முறையும், தமிழக அரசு விருது ஒரு முறை, கேரள அரசின் விருது நான்கு முறை பெற்றிருக்கின்றார் இவர். இவர் ஆறு வயதிலேயே மிருதங்கம் வாசிக்க கற்றுக்கொள்ள தொடங்கியிருக்கின்றார். எட்டு வயதிலேயே கிறிஸ்தவ தேவாலயங்களில் பக்தி பாடல்கள் பாடியிருக்கின்றார். பள்ளி போட்டிகளில் மிருதங்கம் மற்றும் மெல்லிசைக்காக பல பரிசுகளை வென்றிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சிறந்த மிருதங்க கலைஞராக பரிசு பெற்றிருக்கின்றார் பள்ளி வகுப்பில் நடைபெற்ற போட்டியில். விலங்கியலில் பட்டப்படிப்பு பெற்றவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துக்கு பிறகு மலையாள திரையுலகில் பாடத் தொடங்கினார் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பனி தீராத வீடு படத்தில் பாடிய பாடலுக்காக முதல் கேரள மாநில விருது இவர் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஸ்ரீ நாராயணகுரு படத்திற்காக பாடிய பாடலுக்காக தேசிய விருதினை இவர் பெற்றார். தமிழில் கிழக்கு சீமையிலே படத்தில் இவர் பாடிய கத்தாளங்காட்டு வழி பாடலுக்காக தமிழக மாநில விருதை பெற்றார். தமிழில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் பாடத் தொடங்கினார். அலைகள் படத்திற்காக பொன்னென்ன பூவென்ன பெண்ணே என்ற பாடல்தான் இவருடைய முதல் பாடல். இவர் பாடிய பாடல்கள் அனைத்துமே ஹிட், மனதை கொள்ளை கொண்டவை என சொல்லலாம். ஜெயச்சந்திரன் என்ற பெயர் வேண்டுமானால் தெரியாமல் இருந்திருக்கலாமே தவிர அவர் பாடிய பாடல்களை பல முறை முணுமுணுத்த பாடல்கள்தான். ஜெயச்சந்திரன் ஹிட்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டு பாருங்க, பார்த்தீங்கன்னா அவருடைய லிஸ்டில் இருக்கிற பாட்டு எல்லாமே உங்கள் மனதை கொள்ளை கொண்டவையாக தான் இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு இரண்டு மூன்று பாடல்களை நான் சொல்கிறேன். பழசு பழைய பாடலான நான் அவனில்லை, ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த நான் அவனில்லை திரைப்படத்தில் மந்தார மலரே மந்தார மலரே என்ற ஒரு பாடலை பாடியிருப்பார். அது ஹிட் ஹிட் சூப்பரோ ஹிட். இன்றைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, கேட்டீங்கன்னா உங்கள் மனதை கவரும். அடுத்த மூன்று முடிச்சு திரைப்படத்தில் வசந்த கால நதிகளிலே பாடல் இன்றைய என்ன சொல்றது ஈராயிரம் குழவிகள்னு சொல்கிற டூ கே கிட்ஸுக்கு கூட அந்த பாடல் தெரியும். இன்றைக்கு வரைக்கும் திரைப்படங்களில் அந்த பாடலை ரீமிக்ஸ் செய்து பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த பாட்டை பாடினதும் இவர்தான். மாஞ்சோலை கிளிதானோ அந்த பாட்டு, சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேன் அந்த பாடல், இப்படி பல பாடல்களை இவர் பாடி பாடியவர். காத்திருந்து காத்திருந்து ஞாபகம் வருதா உங்களுக்கு? பூவே உனக்காக படத்தில் விஜய் அவர்கள் நடித்த பூவே உனக்காக படத்தில் கூட இவர் பாடியிருக்கிறார். சொல்லாமலே அந்த பாட்டு கூட இவர் பாடினதுதான். நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய பாடல்கள் எல்லாம் தனித்துவமா இருக்கும். இவருடைய குரலாக இவருடைய குரலை நீங்க மறக்கவே முடியாது. டிஎம்எஸ் அவர்களின் குரல் எப்படி ஒரு தனித்துவம் வாய்ந்தது, அந்த மாதிரி ஒவ்வொரு குரலுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் அவர்கள் குரல் கம்பீரமாகவும் இருக்கும், உச்சரிப்பு தெளிவாக இருக்கும். இந்த உச்சரிப்பை பற்றி பேசும்போது என்ன சொல்லணும்னா, இவர் கேரள மாநிலத்தில் பிறந்தவர், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர் என்றாலும் ஐந்து மொழிகளில் இவர் பாடியிருக்கின்றார். குறிப்பாக தமிழில் இவர் பாடியதை பற்றி சொல்லும்போது இருநூத்தி ஐம்பதிலிருந்து முந்நூறு பாடல்கள் வரை தமிழில் பாடியிருக்கிறார்னு சொல்றாங்க. அப்படி பாடும் பொழுது இப்போ வேற்றுமொழிக்காரர்கள் என்ன செய்வாங்க, ஆங்கிலத்திலோ இல்லை தன்னுடைய தாய்மொழியிலோ எழுதி வைத்து கொண்டு பாடுவார்கள். ஆனால் இவர் அப்படி இல்லையா, தமிழிலேயே எழுதி வாசித்து அதை மனசுல பதிய வச்சு அதை பாடுவாராம். அந்தளவு இவர் திறமை வாய்ந்தவர், அந்தளவு அர்ப்பணிப்பு மிக்கவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தன்னுடைய கருத்துக்களை யாருக்கும் பயப்படாமல் தைரியமாக துணிச்சலாக வெளியிடக்கூடியவர் என சொல்றாங்க. இல்லை அந்த இசையில் அவருடைய பாடலில் நாம அப்படியே மயங்கிடுவோம் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த இதுக்குள்ளாரியே போயிடுவோம், அந்த பாடலுக்குள்ளாரியே நாம இறங்கி கரைந்து போய்விடுவோம். அப்படிப்பட்ட குரலுக்கு சொந்தக்காரரான ஜெயச்சந்திரன் சில படங்களை தயாரித்திருக்கின்றார். இரண்டு மூன்று படங்களில் கௌரவ வேடங்களில் நடித்திருக்கின்றார். இவ்வளவு திறமை வாய்ந்த நடிகரும் தயாரிப்பாளருமான தேசிய திரைப்பட பாடல் தேசிய திரைப்பட பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள் நேற்று காலமானார். அவருக்கான சமர்ப்பணம் இப்பதிவு. நுவலி விளையாடியின் ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காத்திருக்கின்றோம் ஜெயச்சந்திரன் அவர்களே, மீண்டும் உங்களது குரலுக்காக. தவிக்கிது தயங்குது எங்கள் மனது.